ஸோ இன்றைக்கி இதில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஃபேஸ்புக்கு, ஸோ சோஷியல் மீடியாவில் ஒரு சில ஃபன்னியான சில விஷயங்கள், போஸ்டர் மாதிரி சிலதெல்லாம் வரும், அது இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம கண்ணில் அடிக்கடி மாட்டிருக்கு. அதை பற்றி நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி நிறையா தடவை நான் யோசிச்சிருக்கேன், பட் பண்ணதில்லை. அதனுடைய ஆரம்ப புள்ளியாக, ஆரம்ப வீடியோவாக, ஃபஸ்ட் வீடியோவாக நம்ம இதை பண்ணுறோம். இது எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் ஒரு சில காமெடி, ஒரு சில ஃபன்னியான சில விஷயங்களும் இருக்கும், ஒரு சில நல்ல கருத்துக்களும் வந்து பகிர்ந்திருப்பாங்க. அதில் ஒரு நாலஞ்சு என்னமோ இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலான்னு பிளான் பண்ணி அதை சும்மா பார்த்துருக்கோம். அது பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது ஒன்று பார்த்தீங்களா, டாய்லெட் உள்ளே போனாக்கா எம்மா நேரம் ஆகும் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக ஒரு இது போட்டிருக்காங்க. என்ன கருமாந்திரம் முச்சம்ல, இதெல்லாமாடா எல்லாம் பண்ணுவீங்க? அதாவது வெறும் டாய்லெட்டில் மட்டும் போய் உக்காந்தா 5 நிமிஷமா, டாய்லெட்டு ப்ளஸ் ஃபோனுன்னு போனோம்னாக்கா 15 நிமிஷமா, toilet plus phone plus wifi is equal to 55 மினிட்ஸாக, toilet plus mobile plus wifi plus சார்ஜர்னு போனால் இன்ஃபினிட்டியா. ஏ அப்பா சாமியோலா ரே முடியலடா அப்பா, எங்கே இருந்தாலும் சாமி நீ எல்லாம் கண்டுபிடிக்கிறீங்கன்னே தெரில. சரி ஓகே, அடுத்தது பார்ப்போமா. இது ஒன்று, பாகுபலி என்ன பெரிய பாகுபலி, இவங்க கால் தூசிக்கு சமமாகுமா? ஸோ உண்மையிலுமே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி ஒரு எளிய தாய்மார்களுடைய நிலைமை, நிறைய பேர்த்துடைய நிலைமை இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ உண்மையிலுமே இந்த அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு. இதை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, கமலை விட விஜய் சேதுபதி சிறப்பாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறாரா, உங்கள் கருத்து சொல்லுங்க. ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இனி விட மாட்டாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு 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 செயல்முறை இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் அவங்கவுங்க ஒரு சிறப்பானவங்க தான். இப்போ இதே வந்து 4 பேர் வந்து கமல் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க, 4 பேர் வந்து விஜய் சேதுபதி நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் யாரையும் சாட்டிஸ்ஃபைலாம் செய்ய முடியாது. சரிங்களா? ஸோ அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய வேலையை சரியாக செஞ்சால், அடுத்தவங்களுக்கு அதை பிடிச்சா ரசிச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இதில் என்னன்னாக்கா, இப்போ இதில் ஏதோ கோல் மூட்டி சண்டை மூட்டி வர மாதிரி ஏதோ தெரியுது. இது ஒரு சூப்பரான ஒரு இது. கடன் வாங்குவோர் அப்படின்னு சொல்லிட்டு மேலே 2 நாடு, கடன் கொடுப்போர் அப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் கடனை அடைப்ப.
சூப்பர், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் உண்மையிலுமே இது வந்து சிரிக்க வேண்டிய விஷயம் அல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். எல்லாமே ஆக்சுவலாக இதுதான் உண்மை. நம்ம தான் இதில் கடந்து சாகுறோம். கடைசியில் கண்டுட்டு வரிங்கிற பேரில் இவங்க எல்லாம் பண்ணதெல்லாம் நம்ம தான் வந்து கடைசியில் செட்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. கடைசியில் நாம் வாங்கின கடனுக்கு நம்மளை போட்டு அப்படி டார்ச்சர் பண்ணி உயிரெடுத்து உண்மையிலுமே நம்ம தான் பாவம். ஓகே, சூப்பரான ஒரு விஷயம். அடுத்து வந்துட்டார் ஒருத்தர், யார்? மைவைத்திரியில். ஸோ மைவைத்தியை பற்றி நம்ம வந்து எனக்கு பேசுறதுக்கு விருப்பமும் கிடையாது. பட் இதில் வந்ததுனால இது நான் சொல்கிறேன். அன்பார்ந்த குடும்ப உறவுகளே, பேமெண்ட்டு மட்டும் கேட்க மாட்டோம் என்று அனைவரும் உறுதி கூறினால் உங்கள் மகிழ்ச்சிக்காக தினமும் 2 வீடியோவில் கூட பேச நான் தயாராக உள்ளேன். வாழ வைத்த வாழ். டேய், யாரா நீங்களா? தீபாவளி சூடு பிடித்து விட்டது. போன வருஷம் தீபாவளிக்கு வாங்கியதே இன்னமும் மீதி இருக்கு. என்னதுங்க, பட்டாசா? இல்லை, கடன். இன்றைக்கு நிறைய பேருடைய குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையும் நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஓகே, ஒரு சூப்பரான மேட்ருங்க. ரொம்ப வந்து சூப்பரான ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே வந்து எல்லோரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். இலங்கையில் படிக்க முடியாத ஏழை தமிழ் மாணவர்கள் சுமார் 25,000 பேருக்கு இலவச கல்வி கொடுப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் படித்து முடித்தவுடன் வேலையும் வாங்கி தந்து வருகிறார்கள் நடிகை ரம்பா மற்றும் அவரது கணவர். ஸோ உண்மையிலுமே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது ஷேர் பண்ணிவிடுங்க. இதோ பாருங்க, ஏர்ன் மணி வித்தவுட்டு இன்வெஸ்ட்மெண்ட். பல தடவை இதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். யாரும் இதை பற்றி வந்து கண்டுக்கிற மாதிரி தெரியல. கண்டுக்கிறவங்க தப்பிச்சுக்கிங்க, இல்லைன்னா உங்கள் பணத்தை நீங்கள் தான் இழக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து கூகுள் ரிவ்யூவிங் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு பர் டாஸ்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா கொடுக்குறாங்களாம். Any one interested message me on only on Telegram. So இதெல்லாம் எப்போ அந்த போஸ்ட்டுன்னு தெரில, பட் எனக்கு இன்றைக்கி தான் கண்ணில் மாட்டுச்சு. ஸோ அதனால் இது வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. இதெல்லாம் வந்து பூரா அந்த வடநாட்டில் வட இந்தியர்கள் வந்து இவங்க வந்து இதை ஃப்ராடு தனம் பண்ணுற வேலை. ஸோ அவங்கன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்து இதை வந்து ஃப்ராடு தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மக்களே உஷாராக இருங்க, இதெல்லாம் நம்பாதீங்க.
ஆக மொத்தத்தில் ஓகே, thank you.